மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூரில் வீட்டிற்குள் புகுந்த அரசு பேருந்தால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விபத்தில் இருவர் பலியாகி இருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வகுமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் செல்வகுமார், இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வந்து தில்லைவடம் பகுதியை சேர்ந்தவர் சங்கர். இவர் வந்து செங்கல் சூளை தொழிலாளியான இவர் வந்து இன்று சீர்காழி அடுத்த புத்தூர் அரசு கல்லூரி எதிரே உள்ள ஒரு டீ கடையில் டீ வாங்கி கொண்டு தனது இருசக்கர வாகனத்தை திடீரென தேசிய நெடுஞ்சாலையில் திருப்பியுள்ளார். அப்போது சிதம்பரத்திலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தின் மீன் மீது மோதாமல் இருப்பதற்கு பேருந்தை திருப்பி உள்ளனர். எனினும் வந்து பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனம் மீது மோதி இழுத்து சென்றது. மேலும் சாலையில் சாலை ஓரம் தூய்மை பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த தூய்மை பணியா பணியான பணியாளர் புத்தூர் பகுதியை சேர்ந்த சரண்யா என்பவர் மீதும் மோதி பேருந்து வலதுபுறமாக உள்ள ஒரு வீட்டின் சுற்றுச்சுவரை இடித்து கொண்டு வீட்டின் முன் நின்று மோதி நின்றது. இந்த விபத்து தூய்மை பணியாளரும் சரண்யா மற்றும் செங்கல் சூளை தொழிலாளி சங்கர் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார்கள். இந்த கொடூர விபத்து குறித்து தகவல் அறிந்த சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, கொள்ளிடம் இன்ஸ்பெக்டர் ராஜா மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயணைப்புத் துறையினரும் உடனடியாக பேருந்து அடியில் சிக்கிக் கொண்டிருந்த தூய்மை பணியாளரை மற்றும் செங்கல் சூளை தொழிலாளர் இருவரையும் மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக கொண்டு வந்தனர். மேலும் இந்த வழக்கு பதிவு செய்து கொள்ளிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.